வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, ஞானத்தை பத்தி தான் பார்க்க போறோம். யாராச்சும் கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, உங்களுடைய விருப்பம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் கஷ்டப்படும் பொழுது என்ன செஞ்சா அந்த கஷ்டத்துல இருந்து விடுபடலாம் அப்படின்றது குட்டி ஞான புரிதல் எங்க குரு தாத்தா சொன்னது. அதாவது கஷ்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும், அது ஒரு விதம், இது இன்னொரு விதம். ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு பதில்கள் உள்ளது. நான் ஒரு பதிலை சொல்றேன், தெரிஞ்ச பதில. அதாவது இந்த கதைகள் குட்டியா பார்த்துட்டு சொன்னா நல்லா இருக்கும். ஒரு ஞானி என்ன பண்ணாங்களாம், கடவுளை நோக்கி தவம் இருக்கும்போது ஒரு ரகசியம் சொல்றேன், யாருக்கிட்டையும் சொல்லாத, அப்படி சொன்னேன்னா நீ நரகத்துக்கு போவேன்னுட்டு கடவுள் சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இந்த மகான் என்ன பண்றாங்க, அனைவரும் சொர்க்கத்துக்கு போகட்டும், நான் மட்டும் நரகத்துக்கு போகட்டும், இவ்வளோ ஒரு இன்பம் இருக்குதேன்னுட்டு இந்த ஞான புரிதலை மக்களுக்கு சொல்லிட்டு அந்த ஒரு ஞானி மட்டும் நரகத்துக்கு போனாங்களாம், மீதி பேரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னுட்டு. அது மாதிரி தான் இந்த கருத்துக்கள். ஒரு பிள்ளை மாவிளக்கு போடும் பொழுது அவன் அரிசி, அந்த அரிசி தீபத்துல அந்த உடல் தான் அரிசி, அந்த மாவாக்கி அந்த தீபத்தை ஏற்றும் போது உன் உடலே தீப ஜோதியா மின்னுண்டா, நீ கஷ்டத்துல இருந்து வெளியே வருவடான்றதான் சில ஞானிகள் மகான்கள் சூட்சுமமா நம்மளுக்கு சொல்லி வச்ச ரகசியம். அரிசியா இருக்கும்போது ஊதுனா ஊதாது, மாவா இருக்கும்போது ஊதி பாருங்களேன் ஓடிடும். அதுதான் தன்னுள்ள இருக்கிற கஷ்டங்கள். சிந்திச்சு பாருங்க.
ஓ பறவைகளே பறவைகளே நில்லுங்கள்.